இந்த யெகூ என்கிற இடத்துல நீங்க ஜெபம் பண்ணிட்டீங்கல்ல, இப்போ உங்களை தான் வைக்க போறீங்க, உங்களை தான். ஆமே. பக்கத்துல இருக்கிற ரெண்டு பேர் கையை பிடிச்சு இப்ப சொல்லுங்க, இன்னைக்கு நீங்க தான் யெகூ. என்னது சொல்லிட்டீங்களா? விசுவாசத்தோட சொன்னீங்களா? சொல்லுங்க, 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 அழகா சொல்றீங்க, சொல்லுங்க. ஆமே, இன்னைக்கு நீங்க தான் யெகூ. ஆமே, ஹல்லேலூயா, ஆமென், ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆண்டவருடைய விசேஷம் என்ன தெரியுமா? முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கலாம். எலியாவின் அபிஷேகம் அல்ல எலிசாவின் அபிஷேகம், எலிசாவின் அபிஷேகம் அல்ல யெகூவின் அபிஷேகம். ஒரு வித்தியாசம், ஒரு விசேஷம். இதுவரை யாராலும் செய்ய முடியாது, யாராலும் செய்யாது. ஆமென். காரியங்களை கர்த்தர் உன்னை கொண்டு, உன்னை கொண்டு. நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி ஆமென் என்று. மோசையால சிவந்த சமுத்திரத்தை கடக்க முடிந்தது, யோர்தானை கடக்க முடியல. அங்கே மோசே முடிஞ்சாச்சு, ஆனா அபிஷேகம் முடியல. யோசுவா மேல வைக்கப்பட்டு மோசையால முடியாதது, முந்தின தலைமுறையால முடியாதது. அப்படிதான் இதான் அபிஷேகம். எனக்கு முன்னாடி இருக்கிறவங்களால முடியாதது, என் தகப்பனால முடியாதது, சொல்லு டேவிட், எங்க அண்ணனால முடியாதது. எஸ், இது அபிஷேகம், இது அபிஷேகம். தெரிந்தெடுக்கப்பட்ட சில உள்ளங்கள் இங்க இருக்கிறீங்க. அநேகரால முடியாதது, உங்களை நடத்துகிற உங்கள் போதகராலே முடியாதது. சபையே, வாலிபனே கேள், இதான் அபிஷேகம். நான் என் திறமையை நம்பல, என் திராணியை நம்பல, ஆனா என்ன தேடி வந்து என் மேல வைக்கப்பட்ட அபிஷேகம் அது சாதாரண அபிஷேகம் அல்ல. மோசையால முடியாதது யாராவது நினைச்சிருப்பாங்களா? அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு பினெகாஸ் இருந்தா, இந்த கூட்டத்துக்குள்ள ஓ ரா பா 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 லா கா மா மா மா, உன் கையில இந்த பட்டயத்தை கொடுக்கிறா. மோசையின் கண்ணீர் பலன் வேணும்னா எஸ் எஸ் பெற்றுக்கொள். நீதான், நீதான். ஓ ஜீசஸ், ஓ ரா பா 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 பா.